ஹாய் ஆல், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் இங்கே இந்தியா வந்து செம்ம சூப்பராக ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். எப்போ இந்தியா வந்தாலும் Husband ஃபேமிலியோடு சேர்ந்து எல்லோரும் வெளியில் அவுட்டிங் போகிறது வழக்கம். அதே மாதிரி தான் இந்த தடவையும் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம் நாங்கள். இந்த பிளானே திடீர்னு தான் நாங்கள் முடிவு பண்ணணும். அதனால தான் ஆளுக்கு ஒரு காரில் போயிட்டோம். அப்படி இல்லைன்னா வேன்லாம் அரேஞ்ச் பண்ணி எல்லோரும் ஒரே வேன்லேயே போயிருந்துருக்கலாம். திடீர்னு ஃபிக்ஸ் பண்ணதுனால ஆளுக்கு ஒரு காரில் எடுத்துகிட்டு போயிட்டோம். ஆக்சுவலாக நாங்கள் போட்ட பிளானே வேறு. சாமியார்பட்டிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்புனோம் நாங்கள். சாப்பாடெலாம் ஆக்கி எடுத்துக்கிட்டு எல்லோரும் போயிட்டு எல்லோரும் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்னு சொல்லிட்டு தான் போனோம். அப்புறம் சடனாக பிளானே மாறிடுச்சு. சரி காரைக்காலுக்கு போகலாம், சாமியார்பேட்டைக்கு தான் எப்போதும் போயிட்டுருக்கோம், காரைக்காலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கிளம்பிட்டோம். காரைக்காலுக்கு போகிறோம். காரைக்காலில் ஸ்பெஷலே மந்தி தான். சரி காரைக்கால் போயிட்டு மந்தி சாப்பிட்டுட்டு அப்படியே காரைக்கால் பீச்சுக்கெலாம் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சடனாக பிளான் பண்ணி உடனே நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் எப்போ வந்தாலும் எல்லோரும் சேர்ந்து சாமியார்பேட்டைக்கு பீச்சுக்கு போயிட்டு எல்லோரும் குளிச்சுட்டு ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு தான் வருவோம். ஏன்னா எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு எல்லாருக்குமே பீச்சில் போய் குளிக்கணும்னு செம ஆசைப்படுவாங்க. அதனால் அவங்களோட ஆசைக்காகவே எல்லாருமே ஒன்றா சேர்ந்து எப்போதும் போகிறது வழக்கம். அதே மாதிரி சரி இந்த வருஷம் இந்த வருஷமும் போகலான்னு சொல்லிட்டு தான் கிளம்புனோம். ஆனால் அது வந்து சாமியார்பேட்டைக்கு போக முடியல, காரைக்காலுக்கு வந்தாச்சு. காரைக்கால் பீச்சும் சூப்பராக இருந்துச்சு. காரைக்காலும் வந்து ரீச் ஆயாச்சு. காரைக்கால் வந்துட்டு ஃபஸ்ட்டு போய் கடலில் போய் குளிக்க வேணாம், ஃபஸ்ட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மந்தி ரெஸ்டாரண்ட் தான் வந்திருந்தோம். காரைக்கால்லேயே அல்பைத் மந்தி தான் ஃபேமஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால் அங்கே தான் வந்திருந்தோம். இங்கே வந்து பார்த்தா செம்ம ரஷ்ஷாக இருந்துச்சு. நாங்கள் நல்ல வேளை சாப்பிட்டுட்டு வெளியில் வரவே முடியல எங்களால். அவ்வளோ பயங்கர கூட்டம். அந்த கடையே பார்க்குறதுக்கு சின்னதாக தான் இருக்குது. உள்ளே வந்து பார்த்தா தான் அவ்வளோ பெருசாக கட்டி வச்சுருக்குறாங்க. மூணு ஃப்ளோர் இருக்குது. எங்களுக்கு மூணாவது ஃப்ளோரில் தான் எங்களுக்கு வந்து இடம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஏன்னா ஒரே ஃபேமிலியாக இருக்கிறோம், எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்காகவே எங்களுக்கு தனியாக இடம்லாம் ஒதுக்கி கொடுத்துட்டாங்க. அங்கே உள்ள ஆம்பிஷன் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. எங்கள் வீட்டு குட்டீஸும் நல்லா பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. சா சாப்பாடும் செம சூப்பராக இருந்துச்சு. இது சொல்லிக்கவே முடியாது, நல்ல சாப்பாடு. இது வரைக்கும் நான் மந்தி சாப்பிட்ருக்கேன், இது போல் ஒரு மந்தி நான் சாப்பிட்டதே கிடையாது. அங்கே வந்து அங்கே வந்து உட்காரும் போதே எல்லாருமே அவங்கவுங்க ஃபேமிலியோட உட்காந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க.
ஏன்னா இங்கே வந்து சஹான் சாப்பாடு தான் கிடைக்கும். ஒரு சஹான் வாங்கினாங்கன்னா அவங்க ஃபேமிலி இருந்தாங்கன்னா ஃபேமிலியோட ஷேர் பண்ணி தான் சாப்பிட முடியும். நமக்கு தனியாக பிளேட்லாம் தர மாட்டாங்க. மந்தினாலே உங்களுக்கு சஹான் சாப்பாடு தான். நல்லா தான் இருந்துச்சு. அது மாதிரி சாப்பிடும் போதும் எல்லோரும் உட்காந்து சாப்பிடும் போதும் அவங்கவுங்க ஃபேமிலி அவங்கவுங்க அப்படி அப்படி தனித்தனியாக வாங்கி எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். இது ஒரு ஜாலியாக ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு எங்களுக்கு. எல்லாருமே மந்தி ஒரு பொடி பிடிச்சிட்டு தான் வெளில வந்தோம். எல்லோரும் சாப்பிட்டவங்க எல்லாருமே நல்லா இருந்துச்சு, மந்தி சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் எல்லாருமே வெளில வந்திருந்தோம். அதோட பீச்சுக்கு வந்துட்டோம் நாங்கள், காரைக்கால் பீச்சுக்கு சாப்பிட்டுட்டு. காரை வந்து பார்க்கிங் போகிறதுக்குள்ளாரையே பீச் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் காரில் உட்காந்துட்டே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் என்ஜாய் பண்ணமோ இல்லையோ, எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் செம சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. அவங்களோட என்ஜாய்க்காக தான் நாங்களே வெளில அவுட்டிங் வருது. பீச்சை பார்த்த உடனே எல்லாருக்கும் இனம் புரியாத ஒரு சந்தோஷம் வந்துருச்சு ப குட்டீஸுக்கு எல்லாருக்குமே. விட்டா போதும், குளிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிடுச்சு. எல்லாரும் செம சூப்பராக ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் நாங்கள் எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு, குட்டீஸ் கூடயும் சேர்ந்துக்கிட்டு. சரி எல்லாரும் சேர்ந்து ஒரு குரூப்பாக ஃபோட்டோ எடுப்போம் அப்படின்னு சொல்லி தான் எல்லோரும் நின்றுட்டு இருந்தோம். அப்போதைக்கு பெரிய அலை ஒன்று வந்து எல்லாருமே தள்ளி விட்டுருச்சு. அப்போ எல்லோரும் செம சூப்பராக ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அந்த மூமெண்ட்லாம் எல்லாராலையும் மறக்கவே முடியாது. குளித்து முடிச்சுட்டு எல்லாரையும் கரை ஏற்றுறதே பெரிய பாடாயிடுச்சு. எங்கள் வீட்டு சின்ன குட்டீஸ் கூட வெளில வர மாட்டேன்ட்டாங்க. நம்ம வந்து ரொம்ப வலுக்கட்டாயமாக பிடிச்சி இழுத்துட்டு வர வேண்டியதாக ஆயிடுச்சு. ஏன்னா அவங்களுக்கு தண்ணினா போதும், எல்லாருக்குமே ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க எங்கள் வீட்டு பசங்க எல்லாருமே. ஒரு வழியாக எல்லாரையுமே கிளம்பி கூட்டுட்டு வர்றதே பெரிய டாஸ்க்காகிடுச்சு எங்களுக்கு. அப்புறம் எல்லோரும் வந்து குளிச்சுட்டு ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு எல்லோரும் ராட்டினம்லாம் இருக்குது அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரைடெல்லாம் இருக்குது, பெரிய பெரிய ரைடெல்லாம் இருக்குது, எல்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்துட்டோம் நாங்கள். ராஷித் வந்து இந்த ரோலர் கோஸ்டரில் போகணுன்னு சொல்லிட்டு பிடிவாதம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஒரிஜினல் ரோலர் கோஸ்ட்லேயே போயிருக்கேன், இது ஒன்றுமே இல்லைடா அப்படின்னு சொன்னால் கேட்க மாட்டேன்ட்டான். சரி அவனோட ஆசைக்காக அதையும் அவனுக்கு போயிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு அடுத்தது அடுத்த ரைடுக்கு போகலான்னு சொல்லிட்டு எல்லாம் கிளம்பிட்டோம் நாங்கள். அங்கே உள்ள ரைடு எல்லாமே பெரிய பெரிய ரைடாக தான் இருந்துச்சு. சின்ன பிள்ளையில எல்லா ரைடுமே நம்ம போனோம் நம்ம தான். இப்போ போகிறதுக்கு நான் என்னமோ அதுக்கு விருப்பமே இருக்க மாட்டேங்குது. அப்போல்லாம் பெரிய பெரிய ரைடில் போகணுன்னு சொல்லிட்டு தான் ஆசைப்படுவேன். இப்போ இந்த ரைடில் போனதே என் தலையெல்லாம் சுற்றி வயிற்றெல்லாம் பெரட்ட ஆரம்பிச்சிருச்சு. அடுத்த ரைடுக்கெலாம் கூப்பிட்டாங்க. அடுத்த ரைடு தயவு செய்து என்னை கூப்பிடாதீங்க, நீங்கள் போய் என்ஜாய் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு நான் ஒரு இடத்துல உட்காந்துட்டேன். எங்கள் ஃபேமிலியில் வந்தவங்க எல்லாருமே போயிட்டு எது எதில் போகணுமோ அதெல்லாம் போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. நான் அந்த ஒரு ரைடு மட்டும்தான் ஏறினேன். ஹஸ்பண்டு ஒரு ரெண்டு மூணு ரைடு ஏறினாங்க. பசங்க எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணாங்க. பசங்களுக்காகவே தான் இந்த ட்ரிப்பு வந்ததே, நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் சாமியார்பேட்டை கூட போகாமல் சரி இங்கே வந்தால் எல்லாமே இருக்கும், ரைடும் பெரிய பெரிய ரைடாக இருக்கும், பீச்சும் இருக்கும், எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்ததே நாங்கள் ஆக்சுவலாக. எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் பீச்சில் குளிச்சுட்டு எப்படி ஐஸ் சாப்பிட்றாங்க பாருங்கள். ஐஸு சாப்பிட வேணாம்னு சொன்னாலும் கேட்கல. இவங்களோட ஐஸையும் சேர்த்து பிடுங்கி சாப்பிட்டா இவ. அங்கேயே நிறைய ஸ்டால்லாம் போட்டிருந்தாங்க, குட்டி குட்டி கடையெல்லாம் இருந்துச்சு. நாங்கள் மோமோஸும் ப்ரெட் ஆம்லேட்டை மட்டும் வாங்கி சாப்பிட்டுட்டு அதோட அங்கேயே நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் நைட் வியூவில் பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு, லைட் செட்டிங்லாம் பண்ணி.
ஒரு வழியாக எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்புறதுக்கு மனசே இல்லாமல் எல்லோரும் கிளம்பிட்டோம். நாங்கள் நைட்டு டின்னரையும் காரைக்காலே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணோம். அங்கே ஆரியாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு. சரி அங்கேயே சாப்பிட்டுட்டு எல்லாம் கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு தோசை சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா குட்டீஸ் எல்லாம் கடலில் குளிச்சிருக்காங்க, தூங்கிடுவாங்க. சாப்பிடாம தூங்கினா சரிப்பட்டு வராது. அதனால் சாப்பிட்டுட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நைட்டு டின்னரையும் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். பாய் பாய்.